கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நினைத்தாலே இனிக்கும் திரைப்படத்திற்கு எழுதிய பாடல் வரிகள்தான் இவை. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு, அட பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே, சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடமுண்டு. இப்பாடல் வரிகள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த ரஜினிகாந்த் நடித்த ரங்கா திரைப்படத்திலும் இடம்பெற்றது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரஜினிகாந்த் நடித்த coolie திரைப்படத்திலும் இடம்பெற்று இருக்கிறது. அந்த அளவுக்கு காலத்தால் அழியாதவர் கண்ணதாசன் அவர்கள்.